ஹாய்ங்க, இன்றைக்கி கொங்கு நாட்டு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேங்க. அதாவது ஒரு கெடாக்கறின்னு சொன்னேன்லங்க, அதாங்க. அதுக்கு 1/2 லிட்டர் ஆயில் விட்டுட்டேங்க. ஆயில் ஹீட் ஆனோடனே நான் கடுகு சீரகம் சேர்த்த மாட்டேன், அத்தை வந்து போடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டேங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு 1/2 கிலோவுக்கு மாட்டி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு 10 பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டுங்க. நல்லா செவந்ததுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இந்த நாலும் தனியாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டும் அதுவும் தனியாக அரைச்சிட்டேங்க. ரெண்டையும் வந்துட்டு வெங்காயத்துக்குள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இப்போது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி அதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கறியை கொட்டுறதுக்குள்ளார வீடியோ ஆன் ஆகலைங்க, அதை தெரியாமையே விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கறியை கொட்டிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டேங்க. போட்டு கிளறி விட்டுட்ருக்குறேங்க. இது வந்து தனியாக செய்ய வேண்டாம், எலும்பு தனியாக சதக்கறி தனியாக ஒரு குட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றாவே ஒரே குழம்பா கூட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழம்பா கூட்டியாச்சுங்க. இதில் வந்து ஒரு கிலோ கட்டை எலும்பு இருந்துச்சுங்க. அதை வந்துட்டு குக்கரில் வந்து விசில் விட்டுட்டேங்க. ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துட்டோம்னா இளங்குட்டி தான், அதனால் வந்துட்டு சீக்கிரமாக வெந்துடும். குக்கரில் விசில் விட்டுட்டு அதையும் இது கூடயே சேர்த்தியாச்சுங்க. குக்கரில் விசில் விடும்போது உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து விசில் விட்டுட்டேங்க. அப்போ அந்த டேஸ்ட்டு வந்து கறியில் பிடிச்சிரும் அந்த எலும்பு கூட. அதனால் சரின்ட்டு அதையும் ஒன்றாவே கொட்டிட்டோம். கொஞ்சமாக கறி மசால் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. இது நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம மசாலாலாம் ஏற்கனவே வணக்கிட்டேங்க. வணக்கி ஆட்டினதையும் எடுக்கலை. என்னென்ன வணக்கி ஆட்டிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகுக்கு வெங்காயம், கொத்தமல்லி தூள், வரமிளகாத்தூள், தேங்காய் வந்து நான் தனியாக அரைச்சிட்டேங்க. வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த மூணையுமே வந்துட்டுங்க கிரைண்டரில் வந்துட்டு ஒரு 2 காணமாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். என்னால் பெரட்டவே முடியலைங்க. தம்பி வந்துட்டு அந்த பெரிய துடுப்பு வச்சுட்டுங்க நல்லா கிளறி விட்டுட்டு இருந்தா அப்படிங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுக்கிறோமில்லங்க, அந்த விழுதை வந்து அதோட சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டுங்க தேவையான அளவு தண்ணி விட்டு கலக்கிடலாம்.
நாங்கள் இங்கே கொங்கு நாட்டு சைடெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு மிளகு அரைச்சி தான் நாங்கள் குழம்பு வைப்போம். சரின்ட்டு அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. எதுவுமே நாங்கள் வந்துட்டு மசாலா கரைச்சி ஊற்ற மாட்டோம். வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூளுங்க, இஞ்சி பூண்டு, பட்டை கிராம் பேஸ்ட்டு இது மட்டும்தானுங்க. குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த மிளகு வாசம் இல்லாமல் இருக்கும். நல்லா கொதித்து வரும்போது கறியும் முக்கால்வாசி வெந்துடும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கலாங்க. கறி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டுங்க நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிருவோனுங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து தான் குழம்பு திறக்கணும். அப்போ தான் அந்த மிளகு வாசனையெல்லாம் போயிருங்க. இல்லைன்னா பச்சை வாசனை மாதிரி அடிக்கும் குழம்பு திறந்துட்டோம்னா. சூப்பராக குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. மணமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இப்போ கறி வந்து முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு தேங்காய் அளவுக்கு சேர்த்தி கொதிக்க வச்சு இறக்கியாச்சுங்க. பாருங்கள், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொங்கு நாட்டு ஸ்டைல் மட்டன் குழம்பு வந்து ஒயிட் ரைஸுங்க. ஒரு 5 படி போட்டு இறக்கி வச்சுருந்தேங்க. இது வந்து ரசங்க. இப்போது பந்தி போட்டுடலாங்க. சிக்கன் வறுத்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேங்க. சாப்பாடு போட்டுங்க, மட்டன் குழம்பு ஊற்றிட்டு சிக்கன் வறுவலுங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் வந்து ஒரு ஜிலேபி வச்சிட்டேங்க. நீங்களும் இந்த மாதிரி கொங்கு நாட்டு ஸ்டைல் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
அந்த ராசுமதி உட்கார சொல்லு. உள்ள இருக்கிற வரை கூப்பிட்டு உட்கார சொல்லு. உள்ள அப்படியே நெட் எடுத்துரு.
ம்.
நான் சொன்னேன்ல, நான் எடுக்க வேணான்னு. நான் பார்க்கல.
ம். அப்படியே பேச.
ஏன் அந்த ஃபேன் இருந்தா எடுத்து வச்சு விடுங்க.
அமுதா, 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 திரும்புங்க அப்படியே. இதான்.
இல்ல இல்ல, அதெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம், நீங்க போய் அரைச்சிட்டு வாங்க.
நீங்கெல்லாம் எங்களை காலையில் நாடகத்துக்கு தெரியும்.
ஏன் இப்படி இப்படிங்கிறா? ரொம்ப தலையாட்டிட்டு இருக்கிறா.
அண்ணன் தம்பி நாயம் பாருங்க.
சௌமியா ஃபோன் பண்ணுங்க.
புள்ளை காய்ச்சல் அடிக்குதாம்மா, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாளாமா.
நான் தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.